தமிழ்ல இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் இதயம். இந்த சீரியல் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேல வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற ஆதி பாரதி ஜோடிக்கு பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆதி பாரதி ஜோடிக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். இந்த நிலையில இப்போ இதயம் சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வரப்போகுதுன்னு தொடர்ந்து சோசியல் மீடியால ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஸ்டார்டிங்ல டிஆர்பி ரேட்டிங்ல ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கினாலும் இப்ப கடந்த ஒரு சில வாரமா முன்ன மாதிரி நல்ல ரேட்டிங்கை எடுக்கிறது இல்ல. என்னதான் இந்த இதயம் சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல சுமாரா போனாலும் ஓடிடில செம்மையா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதயம் சீரியல் நல்ல கதைக்களம் கொண்ட சீரியல். ஆனா இப்ப கொஞ்ச நாளா கதைக்களம் மோசமா தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை கதையை சேஞ்ச் பண்ண உடனே ரொம்பவே மோசமா போக தொடங்கிருச்சு. இன்னும் சொல்ல போனா ஆதிக்கு எல்லாம் மறந்து போனதுல இருந்து சீரியல் நல்லா போகலன்னு தான் சொல்லணும். மேலும் இப்ப இந்த இதயம் சீரியலோட செகண்ட் பார்ட் எடுக்க போறதா ஒரு நியூஸ் தொடர்ந்து சோசியல் மீடியால வர தொடங்கி இருக்கு. Idhayam season two serial டிஃபரெண்டான ஸ்டோரியோட இருக்குமாம். இன்னும் சொல்ல போனா எப்படி கார்த்திகை தீபம் சீசன் ஒன்னுக்கும் சீசன் டூக்கும் வித்தியாசம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இதயம் சீசன் டூ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இதயம் சீசன் டூல பாரதி கேரக்டர்ல நடிச்ச ஜனனி மட்டும் இருப்பாங்களாம். ஆதி போன்ற கேரக்டர் எல்லாம் சீசன் டூல இருக்க மாட்டாங்களாம். மேலும் இந்த இதயம் சீசன் டூவை சீசன் ஒன் முடிச்ச கையோட ஒளிபரப்பு பண்ண போறதா சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த இதயம் சீசன் டூக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.